அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அனைவரும் உயிரோடு எழுப்பப்படுவர். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் மடிந்து வீழ்வது கடவுளுடைய விருப்பம் அல்ல. நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், முடிவில்லா வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் கடவுள் இந்த உலகத்தில் படைத்தார். இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுது வேணா சங்கத்திருவுரை 12:13 வாசிப்பது போல கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக கடவுளை படைத்திருக்கிறார் என்பது உண்மை. ஆனால் நமக்கு நிலை வாழ்வை கொடுப்பது உறுதி, முடிவில்லா வாழ்வை கொடுப்பது உறுதி. அப்படி என்றால் அந்த இறப்பிலிருந்து கடவுள் நமக்கு உயிர்ப்பை கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 12 என்ன சொல்லுகிறார்? நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்பவன் இருளில் நடவான், உயிரின் ஒளியை கொண்டிருப்பான். யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 25 என்ன சொல்லுகிறார்? உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்வோன் ஒருபோதும் சாகான். யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 51 என்ன சொல்லுகிறார்? ஆண்டுடைய வார்த்தையை கடைபிடிப்போர் ஒருபோதும் சாகார். யோவான் நற்செய்தி 51 6ஆம் அதிகாரம் 51 முதல் 54 என்ன சொல்கிறார்? என் சதையை தின்று ரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களுக்கு உயிர் இல்லை. என் சதையை தின்று ரத்தத்தை குடிப்பவனை தான் கடைசி நாளில் உயிர்ப்பிப்பேன். ஆக உயிர்ப்பது, உயிர்ப்பிப்பது, உயிரை கொடுப்பது, உயிரோடு நிலையில்லா வாழ்வை பெற செய்வது கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர். இந்த வார்த்தைகளை நம்பி விசுவசித்து வாழ்வோம். உயிர்ப்பு என்று ஒன்று உண்டு, நிலை வாழ்வு ஒன்று உண்டு, விண்ணக வாழ்வு ஒன்று உண்டு. அதன் பிறகு மரணம் இல்லை, சாவு இல்லை. இந்த உலகத்தில் தான் ஆன்மாவும் உடலும் பிரிக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவருக்குள் வாழ்கிற பிள்ளைகளுக்கு மரணம் அவர்களை மேற்கொள்வதில்லை. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.